வணக்கங்க. இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி சரி, வாங்க போவோம் கவிதைக்குள்ளே. மயக்கிரியே மாயக்காரி. என் தோட்டத்து மல்லிகை கூட என்னவளை கண்டவுடன் மயங்கி சிரிக்கிறது இரவு வேளையில். பக்கத்து வீட்டு அம்மா, இங்கே பாரு ராசா, நீ நிஜமாலுமா சொல்கிற? என் வீட்டில் இருந்தா மல்லிகைப்பூ ராவுல பூக்குது. <laughs> அதைத்தான் அதான் நானும் சொல்லுதேன். உன் வீட்டில் மல்லிகைப்பூ பூக்கிறதா உனக்கு தெரியுது, ஆனால் எனக்கு என் வீட்டு செடியில் பூத்த பூவை பார்க்குறப்ப என் பொஞ்சாதியை பார்த்து மயங்கி சிரிக்கிறதால தோணுது. இது ஒன்றும் தப்பு இல்லையாத்தா? தப்பா? தப்பே இல்லைங்கிறேன். அந்த வானத்து வெண்ணிலவு கூட அமைதியாக ரசிக்கிறது எனது மனையாளின் தூக்கம் கலையாது. என் வீட்டு மொட்டை மாடியிலேருந்தே நான் தூங்குறப்ப கூட அந்த நிலா என்னையே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணும். <laughs> நான் என்ன செய்யறது சொல்லுங்க? எனக்கு என்னமோ என் பொஞ்சாதி படுத்து தூங்குற அழகுல மயங்கி அது அவளோட தூக்கத்தை கலைக்காமல் அமைதியாக இருக்கிற மாதிரிலாம் தோணுது. அப்படிங்கிற நீ சொன்னால் சரியாத்தே இருக்கும். அவளின் சிரிப்பில் தெரிந்த முத்து பற்களை கண்ட பின் பரிமாறிய சாதம் கூட மங்கலாகியதேனோ? இந்தாரு ராசா, டாக்டர் கிட்ட போய் முதல்ல கண்ணை காட்டிட்டு வந்துடு. பக்கத்தில் இருக்கிற சோறு மங்களா தெரியுதுன்னா என்னத்த சொல்கிறது? <laughs> நான் என்ன பண்ணட்டும் அத்தா? அவள் சிரிக்கும்போது அவள் பல்லு கூட எவ்வளவு அழகாக இருக்கும் தெரியுமா? ஏலே, உனக்கு என்னமோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். என் வீட்டு பாத்திரங்கள் கூட என்னவளின் கைகளுக்குள் சினுங்கியது ஏனோ? உனக்கு கோட்டி எதுவும் பிடிச்சி போச்சானுதேன் தெரியல. யார் பாத்திரத்தை கழுவுனாலும் சத்தம் வரத்தான்ல செய்யும். <laughs> எனக்கு அப்படி தோணலையே அத்தா. அவ கை தொடுதெல்லாம் அது சினுங்கிற மாதிரியெல்லாம் இருக்கு. சரியா போச்சு, உன் வீட்டு பாத்திரம் சொட்டை விழாம இருந்தா சரிதேன். <laughs> அத்தா, அதுக்கு எப்போ மூடி இருந்துச்சு அது சொட்டை விழுறதுக்கு? அம்மாடியோ, உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? அதான் நீ பேசிட்டு இருக்கியாத்தா. ஏல கம்முன்னு இரு, சொல்லிப்புட்டேனாக்கும். மொட்டை மாடி செடிகள் கூட உன்னை காணாது தலை கவிழ்ந்தது ஏனோ பெண்ணே? இங்கே பாருல, உன் அம்மா மொட்டை மாடியில் இருக்கிற செடிக்கு தண்ணி ஊத்தாட்டி அது வாடி போய் தலை தொங்க தானே செய்யும். அதுக்கு உன் பொஞ்சாதியை பார்க்காததால தலை தொங்கி போச்சுன்னு சொல்லுத. <laughs> அதைத்தான் அத்தான் நானும் சொல்லுதேன். ஏட்டி மரகதம், கால காலத்தில் பிரசவத்துக்கு போன உன் மருமவளை கூட்டியார வழியப்பாரு. அதான் 5 மாதம் முடிஞ்சு போச்சு இல்லை. அவன் நினப்பில் இவனுக்கு கோட்டி பிடிக்காமல் இருந்தால் சரிதேன். நான் வாரேன்.
இந்த கவிதையுடன் கூடிய உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கும் நான் உங்கள் பவானி.